பெட்ரூம்ல இருந்து பிரசாத் சாரதாவோட கைய பிடிச்சிட்டு ஹாலுக்கு கூட்டிட்டு வந்தாரு. என்னங்க இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா என் கைய புடிச்சிட்டு பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, ஏதாவது விசேஷமா என்னங்க?
தக்காளி பண்டத்த போட்டு எனக்கு மிகப்பெரிய லாபத்த வாங்கிக் குடுத்த இல்லையா, அதுக்கு தான் உன் கைக்கு ஒரு சின்ன கிஃப்ட் குடுக்கலான்னு.
கிண்டல் பண்ணதெல்லாம் போதுங்க.
ஐயோ சாரதா, நான் கிண்டல் ஒன்னும் பண்ணல, சீரியஸா இருக்கறேனே.
இது கூட தெரியாத காட்டுவாசி பொம்பளைன்னு நினைச்சிட்டீங்களாங்க என்ன பார்த்து? நல்லது எது கெட்டது எது உலக அறிவெல்லாம் தெரியும் எனக்கு.
உலக அறிவு இருந்தா மட்டும் போதாதுமா, அத சரியா பயன்படுத்தணும். அப்பதான் எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும்.
நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒத்துக்கலனாலும் நான் விவசாயி பொண்ணுதான். எந்த பண்டத்தை எப்ப போடுறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் தக்காளிய போட்டேங்க. தக்காளியோட விலை சரிஞ்சு போய் தக்காளி மொத்தமும் கிணத்துக்கு பக்கத்துல இருக்க கூடையில இருக்கு. அதுக்கு தானே இப்ப நீங்க இவ்ளோ கிண்டல் பண்றீங்க
சாரதா, நீ எதுவும் பேசாம அந்த சோஃபால போய் உட்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சோஃபால போய் உட்காந்துக்கிட்டாங்க.
நான் போய் இதோ வந்துடுறேன். அசையாத, இப்படியே உக்காந்துகிட்டு இரு.
சரிங்க, இங்கேயே உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் அங்க இருந்து வெளியில போயிட்டாரு. மருமக Anamika கிச்சன் வாசல்ல நின்னுக்கிட்டு ஹால்ல சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்த மாமியாரையே பாத்துக்கிட்டு இருந்தா. மாமா அப்படி அத்தைக்கு என்ன கொடுக்க போறாருன்னு தெரியலையே. இன்னைக்குன்னு பார்த்து அவரு பெட்ரூம்ல இருந்து அத்தை கைய பிடிச்சு கூட்டிட்டு வந்தாரு. சோஃபால உட்கார வச்சது மட்டும் இல்லாம அத்தைக்கு மாமா போய் கிஃப்டெல்லாம் தரேன்னு சொன்னாரே. அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஏதாவது முக்கியமான நாளா இருக்கணும். பாக்கலாம் வெளியில போன மாமா அத்தைக்காக என்ன கொண்டு வந்திருக்காருன்னு அப்படின்னு நினைச்சு சாரதாவை பாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தா. வெளியில போயிருந்த பிரசாத் துணிகள் இருந்த ஒரு டப்ப கொண்டு வந்து சாரதா கையில கொடுத்தாரு. கிச்சன்ல நின்னுக்கிட்டு இருந்த Anamika குழப்பத்தோட சாரதா கையில இருக்கிற துணிய பார்த்தா. சாரதா அத பார்த்த உடனேயே, என்னது இது, துணியால எதையோ மூடி கொண்டு வந்து என் கையில கொடுத்திருக்காரே, ஒருவேளை இது தக்காளியா இருக்குமோ என்னவோ, இன்னைக்கு இவரு வினோதமா நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த பிரசாதையே பார்த்தாங்க. கிச்சன்ல நின்னுட்டு இருந்த Anamika மனசுக்குள்ளார நினைச்சா, கிஃப்ட்னு பார்த்தா மாமா எதையோ மூடி கொண்டு வந்து கொடுத்திருக்காரே, அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு அதையே பாத்துக்கிட்டு இருந்தா. தனக்கு எதிர்ல நின்னுட்டு இருந்த பிரசாத பார்த்து சாரதா கேட்டாங்க, என்னங்க இது, எதையோ துணியால மூடி கொண்டு வந்து என் மேல வச்சிருக்கீங்க, இது ரொம்ப வெயிட்டா இருக்கு, என்னால இதோட வெயிட்ட தாங்க முடியல, இதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க, இல்ல எடுங்க, இப்படியே பாத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்
பையன் வரேன்னு சொல்லிருக்கான் சாரதா, அது வரைக்கும் காத்திருப்போம். நான் உனக்கு கிஃப்ட் குடுக்கற மாதிரி அவனும் மருமகளுக்கு ஏதோ குடுக்கறேன்னான், அதனால காத்துக்கிட்டு இருக்கலாம்.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika ஆச்சரியப்பட்டு மனசுக்குள்ளாரையே நினைச்சா, மாமா சொல்றது நிஜம்தானா?
அவர் எனக்கு gift கொடுக்க போறாரா? ஆனா இத பத்தி எதுவுமே சொல்லலையே, என்னவா இருக்கும்? ஓஹோ, ஒருவேளை சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு. நம்மளும் ஒண்ணும் தெரியாத மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஸ்டவ் கிட்ட வந்தா. சமையல் பண்ண ஆரம்பிச்சான். ஹால்ல இருந்த சாரதா மடியில இருந்த கூடையோட கனம் தாங்காம கடுப்பா சொன்னாங்க. என்னங்க இது? நான் பாட்டுக்கு எங்கேயோ பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருந்திருப்பேன். என்ன தர தரன்னு கூட்டிட்டு வந்து gift தரேன்னு சொல்லிட்டு இப்படி இத குடுத்துட்டீங்களே. இதோட வெயிட் வேற தாங்கல. இதுக்கு மேல என்னால உட்கார முடியாது. நான் எந்திரிக்கிறேன். வேணும்னா பையன் வரும்போது சொல்லுங்க, வந்து உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரமேஷ் அந்த இடத்துக்கு வெளியில இருந்து பேக் பண்ண இன்னொரு பாத்திரத்தை கொண்டு வந்திருந்தான்.
அப்பா, நான் வந்துட்டேன்
அப்படின்னு சொன்னதும் பையன் ரமேஷ பார்த்த பிரசாத்,
சாரதா, அப்படியே உட்காந்துரு. பையனும் வந்துட்டான். அவன் போய் மருமகளை கூட்டிக்கிட்டு வருவான். அது வரைக்கும் நீ இங்கேயே உட்காந்துரு. கலக்கலான gift கொடுப்பான். என்னப்பா? ஆமாம்பா, நான் கொடுத்த கிஃப்ட பார்த்ததுக்கு அப்புறமா Anamika தரையிலேயே நிக்க மாட்டா, வானத்துல தான் பறப்பா. உட்காந்துருங்கம்மா, நான் போய் உங்க அன்பான மருமகளை கூட்டிட்டு வரேன்.
எனக்கு என்னவோ எதுவும் சரிப்படல, ஏதோ நடக்க போகுது
ஒன்னும் நடக்க போறது இல்லம்மா, நீ உட்காந்துரு. மகன் போய் மருமகளை கூட்டிட்டு வரட்டும்
அப்படின்னு சொன்னதும் சாரதா அமைதியானாங்க. ரமேஷ் கிச்சனுக்குள்ள போனான்.
Anamika, சமையல் முடிஞ்சிருச்சா?
ஆ, ஆயிட்டே இருக்குங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு நீ தான் வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் சோஃபால வந்து உட்காரு.
அது இல்லங்க, கிச்சன்ல எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு
நான் சொல்றத கேளாமா. என் வேலை முடிஞ்ச உடனே அனுப்பிடுறேன். நீ வந்து சமையல ஆரம்பிச்சுக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு ஹால்ல உட்கார்ந்துட்டு இருந்த சாரதா கிட்ட வந்தான்.
இப்படி வந்து அம்மா பக்கத்துல உட்காரு Anamika
அப்படின்னு சொன்னதும் மருமக போய் சாரதா பக்கத்துல உட்காந்துக்கிட்டான். ரமேஷ் லேட் பண்ணாம அவன் பேக் பண்ணி கொண்டு வந்த பாத்திரத்தை Anamika மடியில வச்சான். அது பயங்கர வெயிட்டா இருந்துச்சு. Anamika தன்னோட மனசுல குழப்பத்தோட நினைச்சுக்கிட்டா, இந்த பாத்திரத்துல இருந்து தோசை மாவு வாசனை வருதே அப்படின்னு நினைச்சா.
மாமியாரும் மருமகளும் இப்போ கண்ணை மூடிக்கோங்க. நான் ஒன் டூ த்ரீ எண்ணுவேன். மூணு எண்ணுனதும் கண்ணு திறங்க
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் கண்ணை மூடிக்கிட்டாங்க.
ஒன் டூ த்ரீ
அப்படின்னு சொன்னதும் உடனே மாமியாரும் மருமகளும் கண்ணை திறந்தாங்க. சாரதா மடியில இருந்த பாத்திரத்துல தக்காளி, Anamika மடியில இருந்த பாத்திரத்துல தோசை மாவு இருந்துச்சு. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் ஆச்சரியப்பட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு அப்பா புள்ளைய பார்த்தாங்க. சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னங்க இதெல்லாம்?
பாக்கும்போது ரெண்டு பேருக்கும் தெரியலையா?
என்கிட்ட இருக்கிறது தக்காளி, அவ மடியில இருக்கிறது தோசை மாவு.
ஆமாங்க, இப்ப எதுக்கு தோசை மாவ கொண்டு வந்து என் மடியில வச்சீங்க?
நான் சொல்றத கேக்காம நீ பாட்டுக்கு தக்காளிய போட்ட, தக்காளி வெல சரிஞ்சு போயிடுச்சு. சாப்பாடு சாப்பிடாம மூணு வேளையும் தக்காளியே சாப்பிடுறதா? என்ன செஞ்சா இந்த தக்காளி நமக்கு லாபத்த கொண்டு வரும்னு நீ சொல்லு.
அப்படின்னு பிரசாத் கேட்ட கேள்விக்கு சாரதா கிட்ட பதிலே இல்ல. தலை குனிஞ்சுட்டாங்க. Anamika அப்பாவியா ரமேஷ் முகத்த பார்த்தா.
நீ என்ன Anamika, எதுவும் தெரியாத மாதிரி முகத்த அப்பாவியா வச்சுட்டு பாக்குற? நான் எவ்ளோ சொன்னேன், சுத்தி சுத்தி ஏகப்பட்ட டிஃபன் கடைங்க இருக்கு. இப்போதைக்கு டிஃபன் கடை போட்டா அது நமக்கு நஷ்டம் தான் கொடுக்கும்னு சொன்னேன்ல. நீ சொல்றத கேட்டியா? இப்ப பாரு என்னாச்சுன்னு.
புத்தி வந்துருச்சுங்க. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன். வீட்டை விட்டு வெளிய கூட போக மாட்டேங்க.
இவ்ளோ நாள் செலவு பண்ண செலவு திரும்பி வருமா Anamika?
அதுக்கு தான் எனக்கு புத்தி வந்துருச்சேங்க.
சாரதா, மருமகளுக்கு புத்தி வந்துருச்சாம். அப்புறம் உனக்கு எப்படி?
எனக்கு கூட புத்தி வந்துருச்சுங்க. இனிமே நீங்க சொல்லாதத செய்ய மாட்டேன்.
இப்படி நீ சொல்லிட்டதுனால மட்டும் உன்னை விட்டுடுவேன்னு நினைக்காத சாரதா. மருமக நூறு ரூபால தப்பு பண்ணா நீ ஆயிரம் ரூபால தப்பு பண்ணிருக்க. இப்ப அந்த பணத்தை எப்படி திரும்ப எடுக்கறது, எப்படி சம்பாதிக்கிறது? யோசிச்சு சொல்லு. வாடா போலாம்.
அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. என்ன அத்த, இவ்ளோ நாளா நல்லா இருந்தாரு, இன்னைக்கு என்னமோ வில்லன் மாதிரி பேசுறாரே மாமா. வாய மூடு. யார பத்தி யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு புரியுதா? என்கிட்டயே நீ அவரை வில்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. சாரி அத்த. சரி அத விடு. அவங்க ரெண்டு பேர் கோவத்துலயும் ஒரு நியாயம் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு குடுக்கறாங்க. அத நம்ம இப்படி வீணாக்குனா அவங்களுக்கு கோவம் தானே வரும். நீ ஏதாவது செஞ்சு யோசனை பண்ணி சொல்லு. எங்க தக்காளியும் விலைக்கு போகணும், உன் தோசையும் விலைக்கு போகணும் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்க கிட்ட வந்தாங்க. பாட்டியம்மா, நீயும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தத நானும் தங்கச்சியும் கேட்டோம். எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு. இந்த ஐடியாவை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மம்மி. அது என்ன யோசனைடா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டொமேட்டோ தோசைய செய்யுங்க, அது புதுசா இருக்கும்ல அப்படின்னு அவளுக்கு வந்த ஐடியாவை சொன்னா பவ்யா. ஆமாம்மா, தங்கச்சி சொன்ன மாதிரி நீயும் பாட்டியும் சேர்ந்து ஒரு நல்ல டிஃபன் சென்டர் போடுங்க, அதுல tomato dosa போடுங்க அப்படின்னு சொன்னதும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சந்தோஷம் தாங்கல. குழந்தைங்க சொன்ன ஐடியா பயங்கர சூப்பரா இருந்தது. பசங்களா, உங்க ஐடியா சூப்பர்டா அப்படின்னு குழந்தைங்க ரெண்டு பேரையும் பாராட்டுனாங்க. கண்டிப்பா இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுச்சு. இவங்க சொன்ன யோசனைய உடனடியா அமல்படுத்தணும் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க. மறுநாளே மாமியாரும் மருமகளும் tomato dosa கடைய போட்டாங்க.
நாள் போக போக அந்த tomato dosa கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட தோசை எங்க பார்த்தாலும் ஃபேமஸ் ஆச்சு. இந்த tomato dosa கூடவே தக்காளியால செஞ்ச ஒரு ஊறுகாவையும் வச்சாங்க. அது அவங்களுக்கு நிறைய பணத்தை சம்பாரிச்சு கொடுத்தது. அதனால மாமியாரும் மருமகளும் அப்ப வரைக்கும் தொட்டது எல்லாத்தையும் நஷ்டமாவே பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமை மாறி இப்ப எல்லாத்தையும் லாபமாக்குனாங்க. பிரசாத்துக்கும் ரமேஷுக்கும் இது சந்தோஷத்தை கொடுத்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி, ஏழை மருமகளின் tomato dosa. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். மணி ராத்திரி ரெண்டு தாண்டுச்சு. பில்டிங் மேல மாமியார் மருமக சாரதாவும் Anamika வும் நின்னுக்கிட்டு அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்த ஊரை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதா பயந்துகிட்டு இருந்தாங்க. மருமக Anamika தைரியமா நின்னுட்டு இருந்தா. நம்மளும் போய் படுத்துடலாம் வாடிமா. ஊருக்குள்ள குழந்தைங்கள தூக்கிட்டு போற பேய் உலாவுதான், எப்படி அத்தை நிம்மதியா தூங்க முடியும்? இங்க பாருடிமா, அந்த பேய கண்டுபிடிக்கிறதுக்கும் புடிக்கிறதுக்கும் ஊர் தலைவரான சுதர்ஷன் ரெண்டு பலமான ஆளுங்களை வச்சிருக்காரு. லோகேஷ், சம்பத்துன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. பேய் கதைய அவங்க பாத்துப்பாங்க. அது இல்ல அத்த, நம்ம பங்குக்கு நம்மளும் உதவி செய்யணும் இல்லையா? என்ன உதவி செய்ய போற? அது ஒரு பேய், அது எப்ப வருமோ எப்படி வருமோ எந்த குழந்தைய தூக்கிட்டு போவோமோ தெரியாது. அப்படிப்பட்ட பேய்கிட்ட நம்ம போகிறதா? யோசிச்சு பாருங்க அத்த, இப்ப வரைக்கும் சுமாரா பத்து வயசு உள்ள ஆறு குழந்தைங்கள தூக்கிக்கிட்டு போயிருக்கு. நம்ம ஹரிஷ் கூட பத்து வயசுல தானே இருக்கான். அதனாலதான் அந்த பேய நானே புடிக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எடுத்துட்டு போற குழந்தைங்கள அது எங்க எடுத்துட்டு போகுது? எடுத்துட்டு போற குழந்தைங்கள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? யோசிச்சு பார்த்தாதான் விஷயம் புரியுதுமா. ஐயையோ, என் பேரன் பேத்திய விட்டு ஒரு நிமிஷம் கூட நான் இருக்கவே மாட்டேன். எந்த சூழ்நிலையிலயும் அந்த பேய் என் குழந்தைங்க மேல கைய கூட வைக்க விட மாட்டேன். இப்ப என்ன பண்றது? அத்த, ஊர் எல்லையில இருக்க நாகரத்தினத்து மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. நாகரத்னத்துக்கு எத்தனை வயசுன்னு நினைக்கிறம்மா நீயே? என்னால குறிப்பிட்டு அவ்வளவா சொல்ல முடியாது. வாலிப வயசும் இல்ல, முதிர்ந்த வயசும் இல்ல. ஊர் எல்லையில இருக்க அந்த நாகரத்னத்துக்கும் பேய்க்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே தோணுது அப்படின்னு Anamika சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நாய் கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது. சாரதா பயந்தே போயிட்டாங்க. அந்த நேரத்துல Anamika மட்டும் தைரியமா நின்னுட்டு இருந்தா. அந்த நேரத்துல வயசான நாகரத்னம் ஒரு லாந்தர் விளக்க எடுத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அத Anamika பார்த்தா. ஆனா போறது உண்மையிலேயே நாகரத்னம் தானா அப்படின்னு அவளுக்கு புரியல.
அத்த, நீங்க போய் படுத்துக்கோங்க, நான் கொஞ்ச நேரத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika பில்டிங்ல இருந்து இறங்கி கீழே வந்து கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தா. லாந்தரை எடுத்துக்கிட்டு வயசான நாகரத்னம் காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரத்துல நாகரத்னத்துக்கு பின்னாடியே அனாமிகாவும் நடந்து போயிட்டு இருந்தா. அந்த நாகரத்னம் காட்டுக்குள்ள வந்ததும் திடீர்னு மறைஞ்சு போயிடுச்சு. Anamika குழப்பத்தோட சுத்தி சுத்தி பாத்துட்டு இருந்தா. அப்போ லோகேஷ், சம்பத் ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க.
அக்கா, இப்போ ஒரு ஆள் வந்தான்ல, அவன் எந்த பக்கம் போனான்?
போனா இல்ல சம்பத், போச்சு. நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். லாந்தரை எடுத்துட்டு இந்த பக்கம் போச்சு. அது ஆம்பளை இல்ல, பொம்பளை.
தினமும் நாய் கத்துதுக்கா, உடனே இந்த அம்மாவும் போயிடுது.
கத்திக்கிட்டு இருக்க நாய்க்கும் இப்படி போய்கிட்டு இருக்க கிழவிக்கும் பேய்க்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னு சீக்கிரத்திலே கண்டுபிடிக்கலாம். நீங்க போய் காவல் காத்துக்கிட்டு இருங்க, கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனேயே லோகேஷ் ஒரு பக்கம், சம்பத் ஒரு பக்கமா போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் Anamika நாகரத்னத்தோட வீட்டுக்கிட்ட வந்தா. தீப்பந்தம் எரிஞ்சுக்கிட்டு இருந்த குகைக்குள்ள நாகரத்னம் லாந்தரோட பிரத்யட்சையானாங்க. மாந்திரிக ராஜா அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே அங்க ஒரு மந்திரவாதி பிரத்யட்சையானான். மந்திரவாதி ராஜா, இன்னைக்கு எத்தனை குழந்தைங்களை எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு நாகரத்னம் கேட்டதும் அந்த மந்திரவாதி கண்ணை மூடிக்கிட்டு மந்திரம் போட்டான். அப்போ அந்த இடத்துல ஒரு புகை மூட்டம் ஏற்பட்டுச்சு. அந்த புகையில Anamika குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் தெரிஞ்சாங்க.
நாகரத்னம், இந்த இரண்டு குழந்தைகளையும் என்கிட்ட கொண்டு வந்து விட்டதுக்கு அப்புறம் சாதாரணமா இருக்க கூடாது. அந்த குழந்தைங்கள சித்திரவதை பண்ணு. ரத்தம் ஒழுகிக்கிட்டே இருக்கணும். பயத்துல அந்த குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கணும். அப்பொழுது நான் காளி பூஜைகளை செய்து அனைவரையும் ஒரே நேரத்தில் முடிக்கிறேன். காளிக்கு இவர்களை பலி கொடுத்து அதீத சக்தியை அடைகிறேன். <laughs>
அப்படின்னு பயங்கரமா சிரிச்சான். அந்த சிரிப்பு சத்தத்துக்கு அந்த குகையே நடுங்கி போச்சு. அப்படியே ஆகட்டும் ராஜா அப்படின்னு சொல்லி நாகரத்னம் பேயா மாறிடுச்சு. பயங்கரமா சிரிச்சு அந்த குகையில இருந்து மறைஞ்சு குழந்தைங்க இருந்த சாரதாவோட ரூமுக்கு வந்துச்சு. சாரதா அந்த பேய பாத்துட்டாங்க.
ஓஹோ சாரதா, நீ இன்னும் தூங்கலையாம்மா?
மருமகளே, ரமேஷ் என்னங்க அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பேய் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. <laughs> நீ எவ்வளவு கூப்பிட்டாலும் யாருக்கும் கேட்காது சாரதா. நான் உன் பேரன் பேத்தி எல்லாரையும் தூக்கிக்கிட்டு போப் போறேன். இனிமே அவங்களோட போட்டோக்கு மாலை போட்டு விளக்கேத்து அப்படின்னு சொல்லி ஹரிஷையும் பவ்யாவையும் அந்த பேய் தூக்கிக்கிட்டு போயிடுச்சு. அப்போ சாரதா பயங்கரமா கத்துனாங்க, அழுதுட்டு இருந்தாங்க. அத கேட்டதும் பிரசாத் அங்க வந்தாரு. பின்னாடியே ரமேஷ் ஓடி வந்தான். டென்ஷனா இருந்தாங்க.
என்னாச்சு சாரதா, ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என்னங்க, அந்த பேய் வந்து நம்ம குழந்தைங்கள தூக்கிக்கிட்டு போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் குழந்தைங்க இருந்த கட்டில பார்த்தாங்க. அந்த கட்டில்ல குழந்தைங்க தூங்கிக்கிட்டு இல்ல, காலியா இருக்கு. திடுக்குன்னு ஆயிடுச்சு. பிரசாதும் ரமேஷும் வீட்டுக்கு வெளியே வந்தாங்க. சுத்தி பார்த்தாங்க. எங்கேயும் அவங்களுக்கு பேய் தென்படல.
அப்பா, நீங்க அந்த பக்கமா போங்க, நான் இந்த பக்கம் போறேன்
அப்படின்னு சொல்லி ரமேஷ் ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சான். பிரசாத் இன்னொரு பக்கம் குழந்தைங்கள தேடி ஓடுனாரு. வேகமா ஓடிக்கிட்டு இருந்த ரமேஷ் நாகரத்னம் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த அனாமிகாவை பார்த்தான்.
Anamika
அப்படின்னு Anamika கிட்ட வந்தா ரமேஷ். அவ்ளோ டென்ஷனா இருந்த ரமேஷ பார்த்ததும், என்னாச்சுங்க, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க?
Anamika, அம்மா ரூமுக்கு வந்து அம்மா கண்ணெதிர்க்கியே நம்ம குழந்தைங்கள அந்த பேய் தூக்கிட்டு போயிடுச்சு. அம்மா எவ்ளோ கூப்பிட்டோம், அப்பா எந்திரிக்கவே இல்ல
அப்படின்னு சொன்னதும் Anamika பயந்துட்டு இருந்தது நடந்துருச்சு. கண்ணீர் விட ஆரம்பிச்சுட்டா. ஆனா Anamika அந்த நேரத்துல கூட தன்னோட நம்பிக்கைய விடல. என்னோட சந்தேகம் நிஜம்னா நம்ம குழந்தைங்க இங்கதான் இருக்கணும், வாங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு நாகரத்னம் வீட்டுக்கு வந்தா. ஜன்னல் வழியா நின்னு உள்ள என்ன நடக்குதுன்னு ரெண்டு பேரும் பார்த்தாங்க. குழந்தைங்க கை கால் கட்டப்பட்டிருந்தது, அழுதுகிட்டு இருந்தாங்க.
Anamika, நம்ம குழந்தைங்க.
ஷ், சைலண்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வீட்ல இருந்த பேயு நாகரத்னமா மாறி போச்சு. என் சந்தேகம் ஊர்ஜிதமாயிடுச்சு. இது நம்ம குழந்தைங்கள எங்க கூட்டிட்டு போக போகுது, எங்க கூட்டிட்டு போக போகுது, என் குழந்தைங்கள எப்படி காப்பாத்த போறேன் அப்படின்னு அழுதுகிட்டே யோசிச்சுட்டு இருக்கும்போது நாகரத்னம் அழுதுட்டு இருந்த குழந்தைங்கள பார்த்து, ஏ பசங்களா, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரங்க. எல்லா குழந்தைங்களையும் கொண்டு போய் அந்த மந்திரவாதி கிட்ட தான் கொடுத்தேன். அவங்கள சித்திரவதை பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆனா இப்போ அந்த அதிர்ஷ்டம் என்ன தேடி வந்திருக்கு. உங்களை சாதாரணமா சித்திரவதை பண்ண மாட்டேன், கோரமான சித்திரவதைகளை பண்ண போறேன். என்னென்ன மாதிரி சித்திரவதை பண்ண போறேன் தெரியுமா? அத உங்களால தாங்கவே முடியாது. எப்படிடா அப்படின்னு பயங்கரமா சிரிச்சுது. ஹரிஷும் பவ்யாவும் பயந்து போய் கத்துனாங்க. ஜன்னல் பக்கத்துல நின்னுட்டு இருந்த ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. ஏய் பசங்களா, எனக்கு பயங்கரமான பசி. நான் போய் நல்லா சாப்பிட்டுட்டு கண்ணார தூங்கி எழுந்து வந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணி அப்படியே கொண்டு போய் அந்த மந்திரவாதி கிட்ட ஒப்படைச்சிடுறேன். அதுக்கப்புறமா அவன் செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நாகரத்னம் மாயமாயிடுச்சு. அத பாத்துக்கிட்டு இருந்த Anamika, என்னங்க, அந்த நாகரத்னம் சாப்பிடுறதுக்காக எங்கேயோ போயிருக்கான், இதுதாங்க சமயம். அவ வர்றதுக்குள்ள நம்ம குழந்தைங்கள எப்படியாவது காப்பாத்திரணும். ஏதாவது ஒண்ணு செஞ்சு உள்ள போயிடணுங்க அப்படின்னு Anamika ரமேஷோட சேர்ந்து வாசல் கிட்ட வந்தா. ரமேஷ் வேகமா அந்த கதவை உடைச்சான். கதவு கீழே விழுந்துருச்சு. அனாமிகாவும் ரமேஷும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அந்த கதவு திரும்பவும் முழுசாயிடுச்சு. மூடுன கதவை பார்த்து குழம்பி போயிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமா இருந்தது. இப்ப என்னங்க பண்றது?
Anamika, பயப்படாத.
அப்படின்னு ரமேஷ் செவத்தை குத்தி உடைச்சான். அதுல பெரிய வீரல் விழுந்தது. பெருசா உடைச்சதுக்கு அப்புறம் உள்ள போலான்னு நினைச்சான். ஆனா அந்த செவரு மறுபடியும் நார்மல் ஆயிடுச்சு. அப்போ அந்த பேயு அவங்க முன்னாடி வந்து பிரத்யட்சயாச்சு. உங்களால என்ன எதுவும் பண்ண முடியாது. உங்க குழந்தைங்களை என்கிட்ட இருந்து காப்பாத்தவும் முடியாது. மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க. நாகரத்னம், உன்னை நான் கெஞ்சி கேக்குறேன். அடடா Anamika, என்ன கண்டுபிடிச்சிட்டியே, பரவாயில்ல. இப்ப கிளம்புறீங்களா? மனுஷங்க நம்பிக்கைக்கு முன்னாடி எந்த பேயாலையும் ஜெயிக்க முடியாது. என் குழந்தைங்கள நான் காப்பாத்தியே தீருவேன். Anamika, எங்களை கொல்றதுக்கான ஆயுதம் தெற்கு பகுதியில இருக்க அந்த பெரிய மரத்தடியில தியானத்துல உக்காந்துருக்க முனிவர் கிட்ட இருக்குன்னு உனக்கு தெரியாது. நீ கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு பேய் அங்கிருந்து மறைஞ்சிருச்சு. என்னங்க, இந்த பேய் ஏதோ ஆயுதம்னு சொல்லி குறிப்பு சொல்லிட்டு போயிருக்கு.
ஆமா Anamika, வடக்கு திசையில இருக்கிற ஒரு பெரிய மரத்தடியில உட்கார்ந்திருக்க முனிவர்கிட்ட அவங்கள கொல்ற ஆயுதம் இருக்குன்னு சொல்லுச்சு.
அதுக்கப்புறம் அனாமிகாவும் ரமேஷும் லேட் பண்ணாம வடக்கு திசையில இருக்க அந்த பெரிய மரத்தை தேடி ஓடுனாங்க. தியானத்துல ஒரு முனிவர் உட்கார்ந்திருந்தாரு. அனாமிகாவும் ரமேஷும் அந்த முனிவரை கையெடுத்து கும்பிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க குழந்தைங்கள காப்பாத்த சொல்லி கெஞ்சினாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த முனிவர் கண்ணை திறந்தாரு. அவர்கிட்ட இருந்த அந்த ஆயுதத்தை வரவழைச்சாரு. அத Anamika கிட்ட கொடுத்தாரு.
இந்த தங்க வாளை கீழே விழாமல் பார்த்து கொள்ளம்மா. இது தவறுதலாக கீழே விழுந்தால் இதன் சக்தியை இது இழந்துவிடும். ஏதாவது வேண்டுமென்று கேட்டால் அதை இந்த தங்க வாள் நிச்சயமாக நிறைவேற்றி தரும்.
சரிங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு Anamika அந்த தங்க வாளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடுனா. அவ பின்னாடியே ரமேஷ் கூட ஓடிக்கிட்டு இருந்தான். பேயி ஹரிஷையும் பவ்யாவையும் தர தரன்னு இழுத்துட்டு போச்சு. அப்போ Anamika தன்னோட குழந்தைங்கள காப்பாத்தணுங்கிறதுக்காக தைரியத்தோட அந்த முனிவர் கொடுத்த தங்க வாளால பேய குத்தினா. அப்போ அந்த பேய் எரிஞ்சு போச்சு. உன் குழந்தைங்கள நீ காப்பாத்திரலாம், ஆனா மிச்ச குழந்தைங்கள காப்பாத்த முடியாது, போடி அப்படின்னு முழுசா எரிஞ்சு போயிடுச்சு. அப்போ ரமேஷ் தன்னோட குழந்தைங்கள வேகமா அவன்கிட்ட இழுத்துக்கிட்டான். தங்க வாளே, அந்த மந்திரவாதி எங்க இருக்காங்கறத காட்டு அப்படின்னு சொன்னதும் அந்த வாள் வேகமா போயிட்டு இருந்தது. அனாமிகாவும் அதே வேகத்தோட ஓடி போனா. அந்த மந்திரவாதியோட குகைக்குள்ள போச்சு அந்த வாள். Anamika வந்து தங்க வாளை எடுத்துக்கிட்டு கோபமா இருந்த அந்த மந்திரவாதியையும் பார்த்தா.
லேட் பண்ணாம அந்த கத்தியால அந்த மந்திரவாதியையும் கொன்னுட்டா. அந்த மந்திரவாதி எரிஞ்சு பஸ்பமாயிட்டான். அதுக்கப்புறம் குழந்தைங்கள Anamika காப்பாத்தினா. Anamika தங்க வாளை எடுத்துக்கிட்டு குழந்தைங்களோட ஊருக்குள்ள வந்தா. Anamikaவோட தைரியத்தை குழந்தைங்கள இழந்தவங்களும் ஊர்க்காரங்களும் பாராட்டுனாங்க. தன்னோட உயிரை பணயம் வச்சு Anamika இவ்ளோ பெரிய சாகசம் பண்ணதுக்கு ஊர்க்காரங்க பாராட்டுனாங்க. தன்னோட குழந்தைங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து பேய் பயம் இல்லாத ஊர்ல Anamika அந்த தங்க வாளை பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தா.